எல்லாருக்குமே அடிப்படையான பாடத்திட்டம் அப்படிங்கிறது வந்து என்சிஇஆர்டி தான். மத்திய அரசு ஏற்கனவே செயல்படுத்த வைக்கக்கூடிய ஒரு பாடத்திட்டம் தான் வந்து இந்த எல்லா எக்ஸாமினேஷனுக்கும் நைன்டி நைன் பர்சன்டேஜ் சிலபஸ் அதுதான். நீங்கள் போகக்கூடிய எக்ஸாமினேஷனை பொறுத்து சில குறிப்பிட்ட சாப்டர்கள் மட்டும்தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வரும். ஸோ நீங்கள் வந்து நைன்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து டென்த்து ஸ்டாண்டர்டுக்குள்ளாக எந்த கேட்டகரியில் உங்களை பிள்ளைகளை போகணும், உங்கள் பிள்ளைகளை கொண்டு போகணும் அப்படின்னு தீர்மானிச்சிட்டிங்கன்னா இதில் ஒரு பாதிக்கு மேலே ஒரு ஒன் தேர்டு எக்ஸாமினேஷனை மட்டும் நீங்கள் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணால் போதும். இது முதல் விஷயம். சார் சொன்ன மாதிரி மெடிக்கல் சைடா மேத்ஸ் தேவையில்லை, இன்ஜினியரிங் சைடா பி பயாலஜி தேவையில்லை. ஸோ அந்த இடத்துல உங்களுக்கு வந்து ஒரு முக்கால் பங்கு டெஸ்டஸை நீங்கள் வந்து மைனஸ் பண்ணிடலாம். So number of X entrance எக்ஸாமினேஷனை பொறுத்தவரைக்கும் நீங்கள் வந்து ஒன்றும் பயப்பட தேவையில்லை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு கோர்ஸை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணுறத டுவெல்த் எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாலே நீங்கள் தீர்மானம். சார் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து நம்ம கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கிரேட் ஷீட்டை வாங்கி வச்சுக்கிட்டு தான் எந்த காலேஜுக்கு போகலாம் அப்படிங்கிறத உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அதுலேயும் மோசமான ஒரு பழக்கம் என்னன்னா, பக்கத்து வீட்டுக்காரிக்கு என்ன கிடச்சிருக்கு அவளு கூட நம்ம போனால் கம்பெனி போட்டுக்கிட்டு நம்ம வந்து காலேஜுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து நமக்கு இயல்பாக வரக்கூடியது, based on some safety aspect. அதுலேருந்து நமக்கு வந்து வெளியே வரணும். இந்த மாதிரி பேசிக்கான நம்பர் ஒன். நம்பர் டூ வந்து ஃபஸ்ட்டு சொல்கிறது வந்து கோர்ஸ், நம்பர் டூ வந்து காலேஜ், நம்பர் த்ரீ வந்து அங்கே இருக்கக்கூடிய ஃபீஸ். இப்போ கோர்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து அதை உங்களுக்கு எந்த குறிப்பிட்ட கோர்ஸுக்கு மேலே ஆர்வம் இருக்குது அப்படிங்கிறது கண்டுபிடிக்கிறது ரொம்ப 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 அவசியம். ஒரு போன கிளாஸில் கூட நான் சொன்னேன், அதுக்கு முன்னால் இன்னொரு விஷயம், இது சம்மந்தமாக நிறைய ஆய்வுகள் நடந்துட்டு இருக்கு. ஒரு குறிப்பிட்ட ஸ்டூடெண்டாக எல்லா துறையிலும் சைன் பண்ண முடியுமா? எரிக்சன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆய்வாளர் வந்து ஒரு முப்பது வருஷம் ஆய்வு பண்ணி ஒரு புக் வெளியிட்டிருக்காரு. அந்த புத்தகத்தில் வந்து இந்த உலகத்தில் தோன்றுற எல்லா மனிதர்களையும் ஏழு விதமான கேட்டகரிகளை கொண்டு வர்றார். இந்த ஏழு விதமான அறிவு தான், இந்த ஏழு விதமான அறிவுகளில் ஒரு அறிவு தான் ஒரு ஆளிடம் இருக்கும். அது இசை அறிவாக இருக்கலாம், இல்லைன்னா மொழி அறிவாக இருக்கலாம், இல்லை உடல் அதாவது ஸ்போர்ட்ஸ் சம்பந்தமான அறிவாக இருக்கலாம். இந்த மாதிரி ஏழு கேட்டகரி பிரிச்சுருக்காங்க. இதை நமக்கு வந்து புரிஞ்சுக்கிட்டாலே ஏன் ஒரு ஏஆர் ரஹ்மான் வந்து எம்எஸ் தோனி ஆக முடியாதுங்கிறத புரிஞ்சுக்கலாம் இல்லையா? எம்எஸ் தோனி வந்து என்னைக்காவது மியூசிக் பண்ண முடியுமா? அவர் கையில் வந்து கிரிக்கெட் பண்ணிட்டு இருந்தா தான் அவருக்கு மரியாதை. அவர் வந்து ஹார்மோனியம் பற்றிய.